Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தெல்லாம் பார்த்துட்ருக்கோம். அப்படி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு விஷயந்தான் வந்து பிப்ரவரி பதினாலு காதலர் தினம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். காதலர் தினம் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ஒரு மனிதரோட உயிர் தியாகம் இருக்குது. அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு அப்டேஷனாக வரும். காதலர் தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்பையும் பாசத்தையும் கொண்டாட ஒதுக்கப்பட்ட ஒரு நாள். இந்த நாளில் காதலர்கள் தங்களது அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்தும் விதமாக பல்வேறு பரிசு பொருட்களையும் வந்து கொடுப்பாங்க. காதலர்கள் தவிர பலரும் தங்கள் அன்பை தெரிவித்துக் கொள்ளும் நாளாகவும் இது இருப்பதால் அன்பர்கள் நாள் என்றும் வந்து சொல்லலாம். தோற்றத்தில் இது மேற்கத்திய உலக கொண்டாட்டமாக இருந்தாலும் அண்மை காலங்களில் உலகெங்கும் இந்த நாளை வந்து கொண்டாடிக்கிட்டு வராங்க. இளைய தலைமுறைகளிடையே வந்து இதுவும் வந்து அதிகரித்து வர ஒரு நாளாக தான் இருக்குது. இது மேலை நாட்டு பண்பாடுகளை இந்தியாவில் திணிக்கும் முயற்சி அப்படின்னு பார்த்தாலும் காதலின் பெயரால் பரிசு பொருட்களை விற்கும் வணிகமயமாக்கும் அப்படின்னு வந்து ஒரு சாராரும் குற்றம் சாட்டிட்டும் வராங்க. இந்த காதலர் தினம் வந்து தேவையா அப்படிங்கிற விவாதம் ஒரு புறம் இருந்தாலும் நாடு முழுவதும் இந்த நாளை வந்து காதலர் தினமாக கொண்டாடி வராங்க. காதல் தின நாள் வந்து வருவதற்கு முன்பாக பல சிறப்பு ஏற்பாடுகளை செய்து வைத்து காதலன் அல்லது காதலிக்கு இன்ப அதிர்ச்சியும் வந்து கொடுக்குறாங்க. உலகம் முழுவதும் பிப்ரவரி பதினாலாம் தேதியை வேலண்டைன்ஸ் டே கொண்டாடினாலும் தென்கொரியர்கள் வந்துட்டு வருடத்திற்கு பன்னெண்டு வேலண்டைன்ஸ் டே வந்து கொண்டாடுறாங்க. ஒவ்வொரு மாதமும் பதினாலாம் தேதி இவர்களுக்கு வேலண்டைன்ஸ் டே தான். இந்த வேலண்டைன்ஸ் டே என்ற பெயருக்கு பின்னால் ஒரு மனிதர் வந்து இருக்கார். அவரது உயிர் தியாகம் வந்து இருக்குது. அவர் யார், அவருடைய தியாகம் எப்படிப்பட்டது அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ரோம் நகர இரண்டாம் கிளாடியஸ் என்ற மன்னர் வந்து ஆண்டு வந்தார். அவருடைய இராணுவ வீரர்கள் பலர் திருமணம் செய்ய தொடங்கியதால் குழந்தைகள் மீதும் மனைவி மீதும் அதிக அன்பு செலுத்தி வந்தனர். இதனால் இராணுவ பணியில் அவர்களது கவனம் குறைய தொடங்கியது. இதை அறிந்த மன்னர் வந்து இனிமேல் இராணுவத்தில் உள்ளவர்கள் திருமணமே செய்யக்கூடாது அப்படின்னு வந்து உத்தரவிட்டாரு. இதனால் பலரும் அச்சப்பட்டாங்க. அந்த காலத்தில் தான் வேலண்டன் எனும் பாதிரியார் வாழ்ந்து வந்ததாகவும் அவர் மன்னருக்கு தெரியாமல் காதலர்கள் பலருக்கு ரகசிய திருமணம் செய்து வைத்தார் அப்படின்னும் இந்த செய்தி அறிந்த மன்னர் வந்து அவரை சிறையில் அடைத்து மரண தண்டனை கொடுத்ததாகவும் சொல்கிறாங்க. அடித்தே கொல்ல வேண்டும் என்பதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை. ஆனால் அதற்கு பதிலாக அவரது தலையை வெட்டி கொலை செஞ்சாங்க. அவர் கொலை செய்யப்பட்ட நாள் தான் பிப்ரவரி பதினாலு. அதனால தான் இந்த நாளை வேலண்டைன்ஸ் டே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவ்வாறு மகிழ்ச்சியாக கொண்டாடும் காதலர் தினத்துக்குள்ள ஒரு மனிதரின் உயிர் தியாகம் மறைந்திருப்பது வந்து இந்த குறி குறிப்பிடத்தக்கதாக இருக்குது. இந்த நாளை தான் நம்ம வந்து வேலண்டைன்ஸ் டேவாக வந்து கொண்டாடணும். காதலர் தினம் பற்றி பல சுவாரஸ்யமான தகவல்கள் இருந்தாலும் இந்த சுவாரஸ்யம் வந்து கொஞ்சம் வருத்தப்படுற மாதிரி தான் இருந்தாலும் இது நிறையா பேர்த்துக்கு தெரியாது. அந்த விஷயத்த உங்களுக்கு நான் சொன்னதால் மறக்காமல் இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.